அடிக்கடி நெற்றியில் பருக்கள் வந்து போகிறது என்றால் என்ன நோய் வரும் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? அலட்சியம் வேண்டாம் என கூறும் நிபுணர்கள். முகப்பருக்கள் ஒருவரது முகத்தில் மட்டுமல்லாது அவரது மனதிலும் பெரிய வடுவை ஏற்படுத்துகிறது. முகப்பருக்கள் குறித்து எப்போதுமே கவலைப்படும் நபர்கள் இதன் காரணமாக மன அழுத்தத்திற்கு ஆளாகின்றனர். முகப்பரு என்பது பொதுவான ஒரு சரும நிலைதான். அனைத்து வயதினருக்கும் ஏதாவது ஒரு நேரத்தில் முகப்பரு ஏற்படுகிறது. முகப்பரு தடிப்புகள் எண்ணெய் சருமம் மற்றும் சில நேரங்களில் தொடுவதற்கு வலியை ஏற்படுத்தும். ஹார்மோன்களில் ஏற்படும் மாற்றம், பதின் பருவத்தை எட்டும் போது ஏற்படும் ஹார்மோன் மாற்றங்கள் செபாக்கஸ் சுரபியிலிருந்து முகத்திற்கு எண்ணெய் சுரப்பதை அதிகப்படுத்துகிறது. இதனால் சுரபி விரிவடைந்து முகப்பரு ஏற்படுகிறது. பதினொன்று முதல் முப்பது வயதுக்கு உட்பட்ட தொன்னூற்று ஐந்து சதவீதம் பேர் முகப்பரு மூலம் பாதிக்கப்படுகின்றனர். பொதுவாக இருபத்தி ஐந்து வயதில் முகப்பரு மறைந்து விடுகின்றன. எனினும் மூன்று சதவீதம் பேருக்கு முப்பத்து ஐந்து வயதிற்கு பிறகு முகப்பரு இருக்கும். இதேபோல் பெற்றோர்கள் இருவருக்கும் முகப்பரு இருந்தால் குழந்தைகளுக்கும் முகப்பரு தோன்ற வாய்ப்பு உள்ளது. சிகிச்சை எடுத்துக் கொள்ளப்படாத பெரிய அளவிலான முகப்பருக்கள் சில வேளைகளில் வடுக்கள் அல்லது குழிகளை ஏற்படுத்துகின்றன. இதனால் முகம் விகாரமாக தோற்றமளிக்கலாம். உங்களுக்கு முகப்பரு ஏற்பட்டால் தினமும் மூன்று முதல் நான்கு லிட்டர் வரை தண்ணீரை குடிக்க வேண்டும். பொதுவாக முகத்தில் ஒரு பரு வந்தாலும் அதை கிள்ளிவிட்டால் அது மேலும் மோசமாகி அதிக பருக்கள் தோன்றும். அதனால் பரு வந்தால் அதை கிள்ளக்கூடாது. சிலருக்கு மாதவிடாய் காலத்தில் பரு வந்து அது முடிந்ததும் மறைந்துவிடும். ஆனால் சிலருக்கு அந்த தழும்புகள் முகத்தில் தோன்ற காரணம் அதை கிள்ளி விடுவதுதான். ஒருவருக்கு அடிக்கடி நெற்றியில் பரு வந்து போகிறது என்றால் அவருக்கு ஜீரண சக்தி சீரில்லாமல் இருக்கிறது என்று அர்த்தம் என்று மருத்துவர்கள் கூறுகின்றனர். மேலும் உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் சரியாக வெளியேற்றப்படாததாலும் நெற்றியில் முகப்பரு அடிக்கடி வரும் வாய்ப்புள்ளது. பருக்கள் வராமல் தடுக்க நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு பண்டங்களில் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும். முகத்தில் பருக்கள் வராமல் பாதுகாக்க நிறைய தண்ணீரை குடிப்பது அவசியம். குறிப்பாக நீர்ச்சத்து உள்ள காய்கறிகள், பழங்களை உட்கொள்ளலாம். ஆரஞ்சு பழம், மாதுளை பழம், சாத்துக்குடி போன்ற பழங்களை சாப்பிடுவோருக்கு பருக்கள் வராது. பருக்கள் வராமல் இருக்க காய்கறிகளை அதிகமாக உணவோடு சேர்த்துக் கொள்ளுங்கள். குளிர்பானங்களை நீங்கள் குடிக்கக்கூடாது. பெரும்பாலும் முகத்தில் குழி ஏற்பட்ட பின்னரே மக்கள் சிகிச்சைக்கு வருகின்றனர். அதே வேளையில் சிகிச்சை அளிக்க கூடுதல் நேரம் எடுப்பதோடு அதற்கான செலவும் அதிகமாகும். எனவே பருக்கள் தோன்றும் முன்னரே இது தொடர்பான மருத்துவ நிபுணர்களிடம் ஆலோசனை பெறலாம்.